அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிகிச்சை மூன்று விஷயங்களில் உள்ளது. இரத்தம் வெளியேற்றுதல், கியூபிங், ஒரு மிடறு தேன் அல்லது முத்திரை குத்துதல், பிராண்டிங் வித் ஃபியர். ஆனால் முத்திரை குத்துதலை, அதாவது பிராண்டிங் வித் ஃபியர், என் சமுதாயத்திற்கு நான் தடை செய்கிறேன். சஹீஹ் புகாரி பாகம் ஏழு புத்தகம் எண் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று வகையான மருத்துவ முறைகளை பற்றி குறிப்பிடுகிறார்கள். முதலாவது இரத்தம் வெளியேற்றுதல், இது ஹிஜாமா என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாவது தேன் அருந்துதல், இது பல்வேறு நோய்களுக்கு சிறந்த நிவாரணையாக இருக்கிறது. மூன்றாவது முத்திரை குத்துதல், இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அல்லாஹ்வின் இந்த அருட்கொடையான தேனின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். நூர் ஹனி வழங்கும் சுத்தமான கலப்படமற்ற காட்டுத் தேன் இப்போது உங்களுக்காக. இயற்கையின் இந்த பரிசு எண்ணற்ற நன்மைகளைக் கொண்டது. சுத்தமான காட்டுத் தேனை சுவைக்க விரும்புபவர்கள் நூர் ஹனியை தொடர்பு கொள்ளவும். வாங்க விரும்பினால் திரையில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.